Vaara Valam, வலம் வரும் உலகம்.
இது Vaara Valam செய்திகள். கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தின் கீழ் காத்தான்குடி போலீஸ் பிரிவில் பாரிய சுற்றி வளைப்பு. 5 கிராம் ஐஸ், 40 பக்கெட் கேரளா கஞ்சா, 21,000 மில்லி லீட்டர் கசிப்பு என்பவற்றுடன் 7 பேர் கைது. 52 போலீசார் சுற்றி வளைப்பில் பங்கேற்பு. கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தின் கீழ் மட்டக்களப்பு காத்தான்குடி போலீசார் நேற்று மாலை நடாத்திய திடீர் சுற்றி வளைப்பின் போது பெருமளவிலான ஐஸ், கேரளா கஞ்சா, கசிப்பு ஆகிய போதைப் பொருட்களுடன் 7 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக காத்தான்குடி போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி RMI Ratnayake தெரிவித்தார். மட்டக்களப்பு மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் லலித் வீரரத்தினவின் வழிகாட்டலில் காத்தான்குடி பிரதேச உதவி போலீஸ் அத்தியட்சகர் எம் பண்டாரவின் பணிப்புரையின் கீழ் காத்தான்குடி போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி RMI P Ratnayake தலைமையிலான போலீசார் இச்சுற்றிவளைப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டனர். 52 போலீஸ் உத்தியோகத்தர்கள் இந்நடவடிக்கையில் ஈடுபடுத்தப்பட்டனர். இத்திடீர் தேடுதல் நடவடிக்கையின் போது நாவக்குடா, கல்லடி, பாலமுனை, காத்தான்குடியைச் சேர்ந்த 4 நபர்களிடமிருந்து 4 கிராம் 590 மில்லி கிராம் ஐஸ் போதைப் பொருளும், காத்தான்குடி நாவக்குடாவைச் சேர்ந்த இருவரிடமிருந்து 40 பக்கெட் கேரளா கஞ்சாவும், தாளங்குடாவைச் சேர்ந்த நபர் ஒருவரிடமிருந்து 21,000 மில்லி லீட்டர் கசிப்பும் கைப்பற்றப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். விளையாடும் கிரிக்கெட் பந்தினுள் மறைத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் கேரளா கஞ்சா பக்கெட்டுகளையும், பச்சை புல்லினுள் மறைத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் கசிப்பு போத்தல்களையும் போலீசார் மீட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் மட்டக்களப்பு நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட உள்ளதுடன் காத்தான்குடி போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டுள்ளனர். இது Vaara Valam செய்திகள். Vaara Valam செய்திகளோடு நீங்கள் இதுவரை இணைந்து கொள்ளவில்லை என்றால் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் இருக்கும் பெல் ஐக்கானையும் அழுத்தி விடுங்கள்.